தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ?
உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ? சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ? சிந்தனை செயலும் ஒன்றுபட்டாலே மாற்றம் காண்பதுண்டோ? மாற்றம் காண்பதுண்டோ? உதயநிதி அவர்களுக்கு 58 கடந்து, சாரி 58 எனக்கு, நீ வேற பார்த்துறாங்க, 48 கடந்து 59 அதிகரித்து வைக்கும் அண்ணன் 49 மறுபடியும் மறுபடியும் அதே ஏன் அப்படி பேசிக்கிறீங்க? இல்லை நீங்க பண்ணது அப்ப அதான் நாளைக்கு போட்டு கிளியிலும் கிளிக்க போறாங்க என்னைய. அவன் போடுற சண்டை பூரா நம்மளுக்கு சாதகமாக தான் இருக்கும். பூரா உடையுது, எல்லா பக்கமும் உடையுது, நொறுங்குது, எல்லாம் வைக்குது. இங்கே இங்கே உடைக்க முடியாம அலையிறாங்க. அது நம்ம ஜெயிச்சுக்கிட்டா இருப்போம், இதை உடைக்க முடியாது. உண்டு உண்டு என்று நம்பிக்கால ஏடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு. ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமித்து, ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமித்து, அது நீதி வரவில்லை எனில் வாளை தொடுத்து, ஹே எங்கும் ஒன்று நேர்மின் பண்ணார்.
இந்த நல்ல பாட்டு பாடுனீங்க, நான் முடிக்கல அதை. நான் கடைசி வரியை விட்டேன். உடலை மண்ணுக்கும் உயிரை தமிழுக்கும் உதவும் நாள் கொண்டு துடிப்பான்.
சுற்றி பகை வந்து சூழும் திருநாளை வெற்றி தோல் கொண்டு முடிப்பான், வெற்றி தோல் கொண்டு முடிப்பான்.
தவெக வந்து கேப்டனை வச்சு எம்ஜிஆர் வச்சு தான் அவங்க பண்றாங்க. இந்த தாவேக்காவுடைய இந்த நிலைப்பாடை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரே ஒரு எம்ஜிஆர் தான். எம்ஜிஆருக்கு ஆல்டர்னேட் இங்கே கிடையாது. அதே மாதிரி ஒரே ஒரு கேப்டன் தான். கேப்டனுக்கு ஆல்டர்னேட் யாரும் கிடையாது. சரிங்களா? அதனால் அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க தான். அவங்கெல்லாம் born leaders, they proved themself. அதனால் அவருக்கு மாற்று இவர், இவருக்கு மாற்று அவரு நீங்கள் கிடையாதுங்க. அப்படி யாரும் எடுத்துக்கவும் முடியாதுங்க. இதுதான் எங்களுடைய கருத்துங்க.
நீங்கள் கேட்கலாம், நாம் தனியாக நின்றாலே வெற்றி பெறலாம் என்று. நமக்கு தனியாக நிற்பது என்பது வேறு விஷயம். இது நயினார் நாகேந்திரனோ அல்லது நமது பொறுப்பாளர்கள் ஏற்படுத்தப்பட்ட கூட்டணி கிடையாது. இந்த கூட்டணியை நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் உருவாக்கப்பட்ட அற்புதமான ஒரு கூட்டணி. இந்த கூட்டணியோடு நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். இன்னும் சில பேர்கள் கேட்கிறார்கள், புதியவர்கள் தான் கட்சி ஆரம்பிக்கிறார்களே, அண்ணா திமுக இருந்து ஒவ்வொருவர் அங்கு போய் கொண்டிருக்கிறார்களே நினைக்கலாம். நமக்கு அதை பற்றி கவலை கிடையாது. நமக்கு இருக்கிற குறிக்கோள், நம்மளுடைய எண்ணம், நம்முடைய செயல்பாடு. நமது மதிப்புக்குரிய பாண்டாஜி சொன்னார்களே, வர இருக்கின்ற 100 நாட்களும் சபரிமலைக்கு விரதம் இருப்பது போல் இருந்து நாம் பணியாற்ற வேண்டும். அண்ணா திமுக இருந்து வந்தாலும் கூட என்னையும் அழகு பார்த்து இந்த மேடையில் மாநில தலைவராக நம்பிக்கையோடு வைத்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்ம எதுக்கு பொது வாழ்க்கைக்கு வந்தோம்? பொதுவில் எல்லாரையும் சந்திப்பதற்கு தான் பொது வாழ்க்கைக்கு வந்தோம் இல்லையா? எல்லாரும் அணுகும் இடத்துல இருப்பதற்கு தான் பொது வாழ்க்கைக்கு வந்தோம். எல்லாரும் தொட்டு விடும் தூரத்தில் இருப்பதற்காக தான் வந்தோம். யாராவது வந்தால் தோளில் துண்டை போட்டுவிட்டு நீங்கள் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுங்கன்னு வீட்டுக்குள்ளே போய் உட்காந்துருக்க கூடாது. நீங்கள் வரணும் வெளியே, நீங்கள் வந்து வேலை செய்யணும் இல்லையா? நான் தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட்டம் போகிறேன். எல்லா இடத்துலையும் இந்த இளைஞரணி தம்பிமார்கள் என்ன செய்வாங்கன்னா கடைசி 3 வரிசையை போய் பிடிச்சிக்குவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு தடவை கூட ஒரு கூட்டத்தில் கூட வந்து முதல் வரிசையில் உட்காந்து இளைஞரணி கூட்டம் தவிர வேறு எப்பவும் நான் பார்த்தே இல்லை. பொதுவாக பள்ளிக்கூடங்களில் சொல்லுவாங்க, கடைசி பெஞ்சில் உட்கார்றவங்க என்ன பேர்? மாப்பிள்ளை பெஞ்சுன்னு பேர். அவங்க எப்பவும் கடைசி பெஞ்சில் உட்காந்துருக்க ஆள் தான் பயங்கர சேட்டை பிடிச்சவங்களா இருப்பாங்க. அவங்கள சமாளிக்கிறது மட்டும்தான் ஹாஸ்டலுக்கு பெரும் வேலையாக இருக்கும். ஒழுங்காக படிக்கிற ஆள் பூரா மாமன்ற உறுப்பினராகி முதல் வரிசையில் உட்காந்துருப்பாங்க. ஆனால் மாப்பிள்ளை பெஞ்சு கடைசியில் உட்காந்துருக்க இளைஞரணி, நீங்கள் 10 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெற்றவன் யாருன்னா 90 மார்க் எடுத்து முதல் வரிசையில் தான் அவன் வெற்றி பெற்றிருக்க மாட்டான். மாப்பிள்ளை பெஞ்சில் உட்காந்துருக்க வேணா மாபெரும் சாதனைகள் பண்ணவனா இருப்பான். நீங்களும் மாப்பிள்ளை பெஞ்சில் தான் இங்கே வந்திருக்கீங்க. அண்ணன் வேகமா ஐயோ நம்மளும் பின்னாடி போகிற மாதிரி யோசிக்கிறாரு. நீங்களாம் முன்னாள் மாப்பிள்ளை பெஞ்சு, அவர்களெல்லாம் இந்நாள் மாப்பிள்ளை பெஞ்சு, அவ்வளோதான்.
கும்பகோணத்திற்கு ஆரஞ்சு அலர்ட், கும்பகோணத்திற்கு ஆரஞ்சு அலர்ட். ஆக கும்பகோணத்திற்கு காவியின் அலர்ட் என்பதைத்தான் orange alert, orange alert, orange alert என்று தொலைக்காட்சிகள் உலகம் முழுவதும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். புயல் எங்கோ மையம் கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இல்லை, காவி புயல் இங்கே கும்பகோணத்தில் மையம் கொண்டிருக்கிறது. மழை வந்தால் மற்ற கட்சியை சார்ந்தவர்கள் பயப்படுவார்கள், ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த தொண்டன் வரவேற்பான். ஏனென்றால் மழை வரும், குளங்கள் நிரம்பும், குளங்கள் நிரம்பினால் தாமரை மலரும் என்பதுதான். அதற்காக மழை வரட்டும், புயல் வரட்டும், குளத்தில் வட்ட இலையோடு தாமரை மலரும். 2026 இரட்டை இலையோடு தாமரை மலரும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.